வட இந்தியாவை வாட்டி வதைத்து வரும் வெப்ப அலை மனிதர்களை மட்டுமின்றி பறவைகளையும் மயக்கமடைய செய்கிறது.
வரலாறு காணாத அளவுக்கு 52 டிகிரி செல்சியஸ் வரை தலைநகர் டெல்லியை சுட்டெரித்த வெயில் இன்னும் தணியவில்லை. டெல்லி மட்டுமின்றி வட இந்தியாவின் பல நகரங்களிலும் 47 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு கடும் வெப்பம் தாக்கி வருகிறது. வெப்ப அதிர்ச்சி பக்கவாதம் ஏற்பட்டு மக்கள் உயிரிழக்கும் சம்பவம் அதிகரித்து வருகிறது. வெள்ளிக்கிழமை மட்டும் நாடு முழுவதும் 61 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் பறவைகளையும் வெப்ப அதிர்ச்சி பக்கவாதம் தாக்கி வருவது தெரிய வந்திருக்கிறது. டெல்லியில் இருக்கும் பறவைகளுக்கான மருத்துவமனையில் மயக்கமடைந்து சாலையில் விழுந்து கிடந்த பறவைகள் சிகிச்சைக்காக வருவது அதிகரித்திருக்கிறது. வெப்ப அலை தாக்கத்திற்கு பிறகு பறவைகள் உயிரிழப்பு அதிகரித்திருப்பதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். இதனை தடுக்க வீட்டிற்கு வெளியிலோ அல்லது மொட்டை மாடியிலோ பறவைகளுக்கு தண்ணீர் வைக்குமாறு மருத்துவர்கள் கூறுகின்றனர். இதனிடையே வட இந்தியாவில் வீசி வரும் வெப்ப அலையின் தாக்கம் 2 நாட்களில் குறையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.